So hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா, உங்களுக்கு ஒரு ரியல் கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்க போகிறாங்க, அது AI chat மூலயமா. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த டூலுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி சைட்டுக்கு தான் வருவீங்க. ஸோ இந்த டூல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வாங்க இப்போ பார்க்கலாம். உங்கள் மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த சைட் இப்படி தான் இருக்கும். வாங்க இந்த இது எப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இது நார்மலாக ChatGPT, Gemini மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆனால் அது இல்லாமல் இதில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று பார்த்தலாம். இதில் இந்த கீழே இந்த இதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி இது ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு நார்மலாக ChatGPTயில் ஒரு டெக்ஸ்ட்டு கொடுத்து அதுக்கான இன்ஃபர்மேஷனை வாங்குறது அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அடுத்து இமேஜ் ஜெனரேஷனும் இருக்குது, இமேஜ் டு வீடியோவும் இருக்குது, டெக்ஸ்ட்டு டு வீடியோவும் இருக்குது. இதில் இன்னும் பல எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற இமேஜை லைப்ரரியிலையும் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜஸ் ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, ஏதாவது க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா அது இங்கே வரும். வீடியோஸ் எது பண்ணியிருந்தாலும் இது இங்கே வரும். மற்ற AI கேர்ள் ஃப்ரெண்டோட இந்த AI girl friend வந்து உங்களுக்கு நாலேஜை சொல்லித் தரணும்னா நீங்கள் நம்ப முடியுமா? வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அதில் கேரக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் காட்டும். அதில் மை கேரக்டர்னு இருக்குது பார்த்தீங்களா? அது என்னென்னா உங்களோட கேரக்டரை நீங்கள் ஃபீட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கிட்ட உங்களோட கேரக்டர், அதாவது உங்கள்கிட்டயே நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கேரக்டருக்கு மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை இப்போ ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கீழே பப்ளிக் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2717 AI characters இருக்காங்க. இதில் எப்படின்னா இதில் ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இது இவங்க வந்து ரிசர்ச் பண்ணுற AI character, இவங்க வந்து ரோல் ப்ளே பண்ணுற காமெடி அந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணுற AI characters. இந்த AI கேரக்டர்னால் அடல்ட் ஃபேண்டசி அந்த மாதிரி கேரக்டர்ஸஸ். அப்புறம் வந்து இது வந்து சேலஞ்சஸ், அதாவது ரொம்ப மோட்டிவேஷன் தேவைப்படுது அந்த மாதிரின்னு சொல்லிட்டுனா நீங்கள் இவங்கக்கிட்ட போய் பேசலாம். அப்படி இதில் வந்து இது ரெகுலராக இன்ஃபர்மேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம என்னன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். அடுத்து இது ஃபேண்டசி கேர்ளு, அடுத்து இது டெவலப்பர் கேர்ளு. ஒரு டெவலப்பராக இருந்து நீங்கள் இவங்கக்கிட்ட பேசணுனாலும் நீங்கள் போய் ஜாலியாக பேசிக்கலாம். ஜாலியாக டெவலப்பர்கிட்ட என்னென்ன டவுட்ஸ் வேணுமோ அதை கேட்டுக்கிட்டு உங்களோட இதையும் நீங்கள் ஜாலியாக பேசிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் சாய்ஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இதில் சி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். கார்னரில் சி ஆல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டேக்ஸ் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதை நீங்கள் இது பண்ணியிருக்கலாம். நான் இதில் வந்து ஃபேண்டசின்னு நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஃபேண்டசி ரிலேட்டடான கேரக்டர்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ இதில் வந்து நான் ரிலேட்டடாக யாரை சாய்ஸ் பண்ணலாம், நான் தான் இவரை சாய்ஸ் பண்ணுறேன், ஃபேண்டசி மேல் கேரக்டர். இதில் கொடுத்துட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சேட்டுன்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணிங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ், 5 to 10 செகண்ட்ஸில் உங்களுக்கு அந்த கேரக்டர் வந்து உங்களோட போர்டுக்கு வந்துடும். இதில் சும்மா நான் ஹாய்ன்னு சொல்லிட்டு கொடுத்துறேன்.
செகண்ட் கமெண்ட் வந்து டெல் மீ அபவுட் your செல்ஃப்னு நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அது வந்து என்னென்ன பண்ணுங்கிறது அதை பற்றி சொல்லிடும். Second comment tell me about yourself அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் அந்த கேரக்டரோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துரும். அந்த கேரக்டர் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கேரக்டரை நீங்கள் பேச ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி நார்மலாக ரேண்டமாக ஒரு கேரக்டர் சாய்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பேசுறதுனே தெரியாமல் இருந்தீங்கன்னா நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் கேட்டுட்டு உன்னோட ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கேரக்டர்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டன் ஆல் கொடுத்தா நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So okay guys, thank you. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.